ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Libya-வில் கடந்த 10 மாதங்களாக சிக்கித் தவித்த 16 இந்திய தொழிலாளர்கள் இந்திய தூதரகத்தின் உதவியுடன் பிப்ரவரி 5ஆம் தேதி தாயகம் திரும்ப உள்ளனர். அவர்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் லிபியாவின் பெங்காசி நகரில் உள்ள லிபியா சிமெண்ட் நிறுவனத்தில் வேலை செய்து வந்ததும் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் சம்பளம் கடுமையாக குறைக்கப்பட்டதை அடுத்து பிரச்சினை தொடங்கியதும் தெரியவந்துள்ளது. இவர்கள் அனைவரும் நீண்ட வேலை நேரம், குறைந்த ஊதியம், ஒப்பந்த மீறல் போன்ற பிரச்சினைகளை எதிர்கொண்டு வந்துள்ளனர். வேலை நேரம் இரட்டிப்பாக அதிகரிக்கப்பட்டதாகவும் நள்ளிரவுக்கு பிறகு திட்டமிடாத நேரங்களில் வேலை செய்ய அழைக்கப்பட்டதாகவும் தெரிவித்த அவர்கள், ஊதியம் மற்றும் வேலை நேரம் தொடர்பான கேள்வி எழுப்பியதற்கு தொழிலாளர்கள் 2 பேரை அடித்து வேலை செய்ய கட்டாயப்படுத்தியதாகவும் கூறினார்கள். இந்த சம்பவம் குறித்து இந்திய தூதரகம் தொழிலாளர்களின் நிலையை அறிந்து அவர்களின் பாஸ்போர்ட்டுகளை மீட்டு அவர்களிடம் வழங்க உதவி செய்தது. இதையடுத்து அவர்கள் லிபியாவில் இருந்து தாயகம் திரும்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விமானம் மூலம் புறப்பட்டு இந்தியா வர உள்ளனர்.